Anwar Raja அப்படின்ற ஒரு எக்ஸ் எம்பி வந்து திமுக அணியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி, அவர் யார்?
காலங்காலமாக ஐம்பதாறு வருஷமா உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தேன், அம்மா இருக்கவரையும் எனக்கு பெரிய நம்பிக்கையா இருந்தீங்க நீங்க. இப்போ நீங்களே போய் பாஜக கூட அடமானம் வச்சிருக்கீங்களே கட்சியை, உங்களுக்கே நியாயமா? ஏன்னா மதவாதத்தையும் சாதியையும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம சாதி தான் முக்கியன்ற கட்சியை கிட்ட நீங்க போய் கூட்டணி வச்சீங்களே, உங்களுக்கு சுத்தமா அறிவு இல்லையா?
செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து சிஎம் ஸ்டாலின் அவர்களை பார்க்க போயிருக்காரு. என்ன காரணம் கேட்டதுக்கு, அவரோட அண்ணங்காரர் இறந்துட்டு அதுக்காக துக்க விசாரிக்க போனேன், எனக்கு வந்து அந்த டெத்துக்கு போக முடியல, அதனால இப்போ போனேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்தில் போயிட்டு வெளில வந்து அவங்கள பற்றியே வந்து ப்ரெஸ் மீட் வச்சிருக்காரு. அது என்னது?
உண்மையிலே அவர் பேச்சு ஒன்றா இருக்கு, செயல் ஒன்றா இருக்கு அப்படின்றத நான் பொறுத்திருந்தா பார்க்கணும். அந்த கட்சிக்குள்ளே இப்போ நிறைய முரண்பாடுகள்லாம் ஏற்படுது, கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அவர் எப்படி கட்சியில வந்து இந்த திமுக அதிமுகவோட எப்படி ஃபைட் பண்ண போறார்?
பேர் என்னப்பா? கோ கோவிந்தசாமி. ஓகே, ஃபோன் நம்பர் சொல்லு. ஆ, ஓடிபி வரும் சொல்லுப்பா. எதுக்கு ஓடிபி? லோன் தெரியுங்களா?
ஆமாம், அது என்ன பிரச்சனைனா கண்டிப்பாக அது அது விமர்சனம்.
எதுக்கு ஓடிபி வருது? உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓடிபி என்ன சம்மந்தம்?
அரசியல் அலசல் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் என்னென்ன அரசியல் நிகழ்வு நடந்தது அப்படின்னு ஒரு அலசல் அலசலாம் சொல்லலாம்.
அந்த அலசலில் வந்து முதல் அலசலாக வந்து Anwar Raja அப்படின்ற ஒரு எக்ஸ் எம்பி வந்து திமுக அணியில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தி, அவர் யார்?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறுலேயே அவர் கட்சியில் வந்து ஒரு எம்எல்ஏவாக இருக்கார். அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் பீரியட்லேயே திமுகலேருந்து வெளியேறி அதிமுகன்னு ஒரு கட்சியை ஓப்பன் பண்ணும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து கவுன்சிலர் ஆனவர் இவர் தான்,
அதாவது முதல் கவுன்சிலரே இந்த Anwar Raja தான்.
Anwar Raja தான்.
அதாவது ஏஐடிஐடிஎம்கே.
ஏடிஎம்கேவில் ஃபஸ்ட்டு ஒன்று எம்ஜிஆருக்கு உற்ற நண்பனாகவும் நெருங்கிய தோழனாகவும் கட்சியில் நிறைய விவரங்களை வந்து இவர் தான் பகிர்ந்துக்கிட்டதாக சொல்லியிருக்காங்க. கட்சியில் ரொம்ப சீனியர் லீடர் யாருன்னா இவர் தான். இவர் வந்து ராமநாதபுரத்தை சேர்ந்தவர். இவர் கிட்டத்தட்ட எழுபத்தொம்போது வயசு ஆகுது. இன்னொன்று இவர் சிறுபான்மை இனத்தை சார்ந்தவர். சிறுபான்மை இனத்தை சார்ந்தனால ஏன் வந்து இப்போ திடீர்னு கட்சியை விட்டு வெளியேறினார்னா, ஆல்ரெடி இவருக்கு வந்து பாஜகவோட இப்போ ஜெயலலிதா இறந்த பின்னாடி edappadi palanisamy சரியான ஆளுமை இல்லை, தலைவர் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் விவாத பொருளாச்சு. அவர் இறந்த ஜெயலலிதா இறந்த பின்னாடி கட்சி ரெண்டாக போச்சு. ஏன்னா டிடிவி தினகரன் ஒரு பக்கம் போனார், ஓபிஎஸ் ஒரு பக்கம் போனார், திரும்பவும் edappadi palanisamy ஒரு பக்கம் போனார். அப்புறம் ரெண்டு பேரும் இணைஞ்சாங்க. சசிகலா வந்து கட்சியிலேருந்து வெளியேறி அரெஸ்ட் ஆகி வந்து திகார் ஜெயிலில் போயிட்டு கர்நாடகாவில் இருந்தாங்க. அப்போது இந்த டைமில் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இவர் வெளியேறிட்டார். ஏன்னா இவங்களோட நடவடிக்கை பிடிக்கல, இல்லை யார், ஏன்னா இவர் இப்போதைக்கு அவர் தான் சீனியர் லீடர், கட்சியில் மூத்த மூத்த நிர்வாகின்னு சொல்லுவாங்கல்ல, அவர் இவர் தான்.
இவருக்கு பிடிக்கல, இவங்க நடவடிக்கை எதுவுமே பிடிக்கல. அட அம்மாவே இல்லைடா, எம்ஜிஆரும் இல்லை, இதுவும் இல்லை. ஆமாம், உண்மையாகவே மூத்த ஆளுனா இவர் தான்.
என்னன்னா இவர் தான் கட்சியில் இருக்கிற ஒரு மூத்த நிர்வாகி. எடப்பாடி க கட்சிக்கு வராதுக்கு முன்னாடி இவர் வந்தவர் இவர் தான். அதுக்கு முன்னாடி இவர் இருக்கார், யார் செங்கோட்டையன்லாம் இருக்கார். ஆனால் அதுக்கு முன்னாடியே வந்தவர் இவர் தான். எம்ஜிஆர் பீரியட்லேருந்து முன்னாடியே வந்தவங்க இவர் தான் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இப்போ ஏன் திடீர்னு வெளியேறினாருன்னா, இவர் ஒரு சிறுபான்மை இனத்தை சார்ந்தனால பாஜக கூட இவங்க வந்து முன்னாடி இருந்து ஒரு பேச்சுவார்த்தையில் இருந்தது, கூட்டணி வச்சிருந்தோம். அப்பயே கடுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல வெளியே வச்சிருக்காரு.
இவருக்கு உடன்பாடு கிடையாது.
வெளியே வச்ச உடனே இல்லை நான் அப்பயே கட்சியிலிருந்து வெளியேறிட்டார். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல இப்படி பாஜக கூட கூட்டணி போகிறது எனக்கு பிடிக்கலன்னு சொல்லி வெளியேறிட்டார். வெளியேற்ற பிறகு திரும்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இவர் திரும்ப இணைஞ்சிட்டார். இணைஞ்ச பின்ன இணைஞ்சிட்டாரு.
எங்கள் ஏஐடிஎம்கே எம்ஜிஆர்
இணைஞ்ச பின்னாடி என்ன சொல்றாருன்னா, இப்போ பாஜக கூட கூட்டணி போன உடனே என்ன சொல்றாருன்னா, சிறுபான்மை, ஏன்னா அதிமுகவில் எப்பவுமே அவங்களோட கோர் ஸ்ட்ரென்த் என்னன்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு எப்பயுமே அவங்க ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், திமுகவுக்கு போகாது. ஏன்னா அதிமுக வந்து சிறுபான்மைகளுக்கு நிறைய விஷயங்களை நல்லது பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு. அப்படி இருக்க இல்லை திடீர்னு பாஜகவோட போகும்போது இவருக்கு அதை அதிருப்தியில் ஏற்றுக்க முடியல. ஏன்னா இவர் கூட்டணி போயிட்டு பின்னாடி கூட விமர்சனம் செஞ்சுட்டு இருந்தார். தமிழ்நாட்டில் வந்து பாஜக கால் ஊன்றவே முடியாது, அது ஒரு கட்சியே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அப்பயே edappadi palanisamy கூட்டு வச்சு உங்களை கண்டி இவரை கண்டிச்சார், நீ இப்படிலாம் பேசாத, இப்படிலாம் நீ இருக்காத அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் இவரால் ஏற்றுக்க முடியல. என் கட்சி என்ன இப்போ ப்ரெஸ் மீட்ல என்ன பேட்டி சொல்றாருன்னா, இந்த பாஜகவோட நான் கூட்டணி போகாத போகாத எவ்வளோ தலைப்பாடம் அடிச்சுக்கிட்டேன். ஒரு சாதாரண மனுஷன் புலம்புவாங்கல்ல,
லோக்கலாக ஒருத்தர், எப்பா நான் எவ்வளோ சொன்னேன்ப்பா கேட்கலப்பா, இந்த மாதிரி பண்ணிட்டீங்களாப்பா, அந்த மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
கேட்கல அப்படின்ற மாதிரி போல. நான் இப்போ எவ்வளோ சொன்னேன் கேட்கல. ஏன்னா எங்கள் ஊர்லலாம் அவங்க அவருக்கு ஓட்டு ஓட் உள்ளே போக முடியலையா, பாஜகவோட கூட்டணின்றனால இஸ்லாமியர்களோட பகுதிகளும் இவரால் போகவே முடியல. இன்னொன்று இவர் வகுப்பு முடியல, வகுப்பு போர்டில் ஒரு மெம்பராக இருக்கார் இவர்.
அவங்களெல்லாம் ஃபேஸ் பண்ணவே முடியல.
வகுப்பு போர்டில் மெம்பர்னா இஸ்லாமியர்களுக்குன்னு ஒரு தலைவராக இருக்கார். இவர் உள்ளே போக முடியல, பேச முடியலன்றாங்க. மக்கள் வந்து விரட்டி அடிக்கிறாங்களாம். பகுதிகளில் எங்கேயாச்சும் போனீங்கன்னா பாஜகவோட கூட்டணி இருக்குன்னு அதிமுக எம்எல்ஏ எம்பி எங்கே ஒரு பகுதிக்குள்ளே போனாங்கன்னா விரட்டி அடிக்கிறாங்க. சோறு கூட போடுறேன், நீ ஓட்டு போட மாட்டேன் அப்படி ஆ இவங்களாம் அதை தான் சொல்கிறாங்களாம்.
நம்ம ரீசெண்டாக கேட்டோம்.
தயவு செஞ்சு ஊருக்கு வராதிங்க, அதிமுக இனிமேல் அதிமுக கட்சி நீ பேரை சொல்லி வராதிங்க,
அதாவது பிஜேபி கூட இருக்க யாராக இருந்தாலும் எங்களுக்கு வராதிங்க.
ஊருக்குள்ளே வராதிங்க, எங்கள் தெருக்குள்ளே ஊருக்குள்ளே ஓட்டு கேட்டு எதுவும் வந்துடாதீங்க. காலங்காலமாக ஐம்பதாறு வருஷமாக உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்தேன், அம்மா இருக்கவரையும் எனக்கு பெரிய நம்பிக்கையாக இருந்தீங்க நீங்கள். கிட்டத்தட்ட அதிமுகவோட தமிழ்நாட்டில் அதிகமாக ஆட்சி செஞ்சது நீங்கள் தான். இப்போ நீங்களே போய் பாஜக கூட அடமானம் வச்சுருக்கீங்களே கட்சியை, உங்களுக்கே நியாயமா? ஏன்னா மதவாதத்தையும் சாதியையும் மக்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சாதி தான் முக்கியன்ற கட்சியை கிட்ட நீங்கள் போய் கூட்டணி வச்சிருக்கீங்களே, உங்களுக்கு சுத்தமாக அறிவு இல்லையா அப்படின்ற மாதிரி உங்களோட பகுதியில் அவர் கேட்டிருக்காங்க. இவருக்கு கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டமாக தூக்கமே இல்லையா.
ஓகே, தூக்கம் இல்லாத அவஸ்தைப்பட்டவர் கடைசியாக வந்து இதுக்கு மேலே நம்ம தூங்காமல் இருக்க முடியாது.
இனிமேல் இனிமேல் ஓய்வு ஓய்வு நான் ஓய்வே பெற்றலான்ற மாதிரி சொல்லி வச்சிருந்தான். இருந்தாலும் பரவாயில்ல திமுக கூட போயிடலான்னு சொல்லிட்டு
கடைசி காலத்தில் வந்து அதாவது எப்போ அங்கே ஜாயின் பண்ணாரோ அங்கேயே திருப்பி ரீஜாயின் பண்ணியிருக்காரு.
இவர் இவர் ஆரம்பத்தில் கட்சி அங்கே ஜாயின் பண்ண உடனே உடனே edappadi palanisamy என்ன ட்வீட் போட்டிருக்காருன்னா, இனிமேல் நீங்கள் வந்து பாஜக நீங்கள் அதிமுக இல்லை, அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது அப்படி நீக்கிட்டாரு.
இல்லை நான் கேட்குறேன், இவர் ஜாயின் பண்ணிட்டாரு, ஜாயின் பண்ண பிறகு அவர் என்ன நீக்கிறது என்னது?
ம் ம் நீக்கிறது அதுதான்.
எனக்கு என்ன புரியலையே.
ஆனால் இருந்த இருந்தாலே அப்படி ஒரு ஆக்ஷனு.
அவர் ஒரு வாதத்தை வைக்கிறார், நான் அதெல்லாம் பெரிய ஆள் கிடையாது என்ன சொல்கிறார்.
ஆமாம், அதே மாதிரி அதிமுகவில் பா ஜெயலலிதா இருக்கும் போதாக இருக்கட்டும், இல்லை மற்ற கட்சி தலைவர்கள் இருக்கும்போதும் இதனால் கூட்டணி வைக்கணும்னா மற்ற எம்எல்ஏ எம்பி சேவை முன்னாள் சீனியர் லீடர்ஸாக கூட்டிச்சு விவாதிச்சு கூட்டணி போகலாமா இல்லையா, மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னு விவாதிப்பாங்களாம். ஆனால் எடப்பாடி அப்படி பண்ணலை, ஒரு சர்வாதிகாரி மாதிரி நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி வெளிப்படையாக வந்து குற்றச்சாட்டும் செலுத்தியிருக்காரு. அதில் அங்கே இருக்கிற அதிமுகவில் இருக்கிற நிர்வாகிகள்லாம் கொஞ்சம் அதி அதிருப்தியாகவும் இருக்காங்க. ஒரு சீனியர் லீடரே போகிறாரு அப்படின்னும் போது இன்னும் அவங்களுக்கு ஓட் பேங்க் ச சதவீதம் குறையும், இப்போ திமுகவுக்கு இன்னும் பலமாகும் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னும் சில முக்கியமான லீடர்ஸ்லாம் வெளியே வர போகிறாங்க கட்சியிலேருந்துன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக வடசென்னை சேர்ந்த தொகுதியில் ஜெயக்குமார் வந்து சேர போகிறதாகவும் சொல்கிறாங்க.
இந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபது தேர்தலை ஒட்டி தொடர்ந்து நிறைய பேர் வந்து இங்கே வந்து ஜாயின் பண்ணிட்டு வராங்க, வெளியேறாங்க.
வெளியேறாங்க. ஏன்னா ஏன்னா பாஜக கூட கூட்டணி போகக்கூடாதுன்றதான் மக்களோட எண்ணமும் அது எதிர்பார்ப்பும். ஆனால் மீண்டும் மீண்டும் பாஜகவோட தான் இருப்பேன்றதுல தெளிவாக ப edappadi palanisamy இருக்கிறதுனால இன்னும் கட்சியை வந்து இன்னும் பல கோணங்களாக போக கட்சி இனிமேல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷனுக்கு ஒட்டி இனிமேல் திமு அதிமுகன்னு ஒரு கட்சி இருக்காதுன்ற மாதிரிலாம் வெளி வட்டாரங்கள்லாம் பேசிக்கிறாங்க.
அது நான் தொடர்ந்து பார்க்கலாம், அது இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி வந்து நேற்று வந்து செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து முத்தமிழறிஞர் கலைஞருடைய பையனை வந்து பார்க்க போயிருக்காரு. அதாவது சிஎம் ஸ்டாலின் அவர்களை பார்க்க போயிருக்காரு. என்ன காரணம் கேட்டதுக்கு அவரோட அண்ணங்காரர் இறந்துட்டு அதுக்காக துக்க விசாரிக்க போனேன், எனக்கு வந்து அந்த டெத்துக்கு போக முடியல, அதனால் இப்போ போனேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அதே நேரத்தில் போயிட்டு வெளில வந்து அவங்கள பற்றியே வந்து ப்ரெஸ் மீட் வச்சுருக்காரு. அது என்னது?
மு க முத்து இறந்தார், உங்களுக்கு நம்மளே பார்த்தோம். ஏன்னா அண்ணன் மு க ஸ்டாலினோட அண்ணன், அவர் மூத்த இதில் இருந்தார். அவர் வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பராசக்தி பல திரைப்படங்களில் நடித்தவர், பாட்டு பண்ணவர், திரைக்கதைகளை எழுதி கொடுத்தவர் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
பா நடித்தவர், பாட்டு பாடினவர், எழுதினவர்,
அப்புறம் குறிப்பிட்ட காலகட்டங்களில் ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரம் ஒரு கேப்பில் இருந்தார். ரெண்டாயிரத்தி ஆறில் ஏதோ ஒரு படத்துக்கு எழுதி கொடுத்ததாகவும் சொல்கிறாங்க. இப்போ திடீர்னு உடல் நலக்குறைவில் இன்னும் வயது மூப்பு அதான் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சொன்ன உடனே நிறைய திரைப்பிரபலங்கள் வந்து மு க ஸ்டாலின் வந்து அழுது அங்கேயே இருந்தாங்க. இருந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா மு க இவர் செந்தமிழ் சீமான் வந்து இங்கே வெளியூர் பயணங்களில் இருந்தாராம். வெளியூர் பயணங்கள் இருந்தனால திடீர்னு போய் அவங்கள சந்திக்கணும் அப்படின்ற ஒரு இது இருந்துச்சாம். அது வர்றதுக்குள்ளேயே வந்து பாடி இது அட உடலடக்கம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அதான் பண்ணிட்டாங்க.
சரி, உடனே போய் ஒரு இவரை மு க ஸ்டாலின் போய் சந்திச்சார். யார்? சாட்டை முருகன். இன்னும் கட்சி நிர்வாகம் சேர்ந்து சந்தித்து எப்படி இருக்கீங்க, என்ன மாதிரி இருக்கீங்க, அண்ணா எப்படி இறந்தாரு அப்படின்றலாம் விசாரிச்சிருக்காங்க.
உண்மையாகவே வந்து எனக்கு என்னென்னா, என்னென்னமோ பேசுகிறீங்க, அவங்கள கழுவி ஊற்றுறீங்க, ஆனால் இந்த மாதிரி துக்க இதில் அதெல்லாம் பார்க்காம நேராக போய் அதில் வந்து
ஆனால் அதில் அது அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, திமுக திமுக இருக்கிற இணைய இணைய வட்டாரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, என்ன இருந்தாலும் சீமான் சந்திச்சது நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க, அதெல்லாம் தவறு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன்னா இது கட்சின்னு சாதாரண
இன்னொரு தரப்பு இன்னொரு தரப்புன்றது ஒரு மனித உணர்வுன்ற போது யாராக இருந்தாலும் அவங்களுக்கு அரசியல் ரீதியாக ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும் ஒரு ம எமோஷனல் போய் கலந்து விவாதிச்சுக்கிறது என்ன தவறு இருக்குது அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஒரு எமோஷன் தானேங்க ஒரு எமோஷனுக்கு
அதே இவர் வந்து வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டும் கொடுக்குறாரு. ஏன் சந்திச்சிங்கன்னா, ஏன்னா இவர் வந்து ஒரு கூட்டங்களில் போய்
ஏன் சந்திச்சிங்கன்னு கேட்டதுக்கு ஒன்றரை மணி நேரம் பேசியிருக்காரு நேற்று ப்ரெஸ் மீட்டுக்கு.
ஆமாம் ஏன் சந்திச்சீங்கன்ற கேட்டபோது இவர் வந்து ஒரு கூட்டங்களில் போய் போயிருக்காரு. திடீர்னு ஒரு மயக்கம் போட்டு விழுந்துருவார். விழுந்த உடனே இவர் சீமான் மயக்கம் போட்டு விழுந்துருவார்.
யார்? சீமான். ஆமாம், நான் ஏற்கனவே அதை பார்த்தேன், மயங்கி விழுந்தது,
பார்த்துருக்கேன். ஆமாம், விழுந்துருவார். கடுமையான வெயில் அப்போ ஒரு ஆமாம் எப்போ காலகட்டம் நாடாளுமன்ற எலெக்ஷன் அப்போ அவர் விழுந்துட்டார்.
அவர் தாக்கம் அதிகமாக இருந்திருக்கு.
இவர் வந்து மு க ஸ்டாலின் வந்து ஃபோன் பண்ணி விசாரிச்சாராம், நல்லா விசாரிச்சாராம்.
அது ஒரு இதுதாங்க, ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனை இருந்தால் எப்போ நல்லா இருக்கியா, சௌக்கியமா, என்னப்பாப்பா, அந்த மாதிரி தான் ஒரு துக்கம் விசாரிக்க வந்திருக்காரு.
ம் ம் அதே மாதிரி இவரோட அப்
இதையும் நீங்கள் அரசியல் ஆக்கி நீங்கள் வந்து ஒரு ஆள் இதில் வந்து ஒரு கூட்டணி சேர்ந்துட்டாரா, என்ன சீமான் சப்போர்ட் பண்ணுறாரா,
ம் ம் அதே மாதிரி அவரோட அப்பா இறந்த பின்னாடியும் இவர் வந்து நல்லா விசாரிச்சாராம், எப்படி இறந்தீங்க இந்த மாதிரி அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி மூ எப்படி இறந்தாங்க எதனால் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
எப்படி இறந்தாங்க,
அப்புறம் தயாளு அம்மா இருக்காங்களே, மு க ஸ்டாலினோட அம்மா வந்து அவங்க கூட இவங்க கிட்ட வந்து சாப்பிட்டீங்களாப்பா தம்பி சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப கேரிங்காக எடுத்துப்பாங்க. மூக்கா முத்து கூட வாடா போடணும் தான் பாதிச்சுப்பாங்களாம், அந்த மாதிரி நெருக்கத்தில் இருக்கும் அப்படின்ற மாதிரி.
யாராவது வாடா போடான்னு சீமான் வாதிப்பாரா இல்லை அவர் சொல்லுவாரா?
வாடா போடா வந்து தம்பி சாப்பிடு தம்பி அப்படின்ற மாதிரி அப்படின்ற மாதிரி ரொம்ப கேரிங்காக இல்லை கேரிங்காக எடுத்து சாப்பிடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்களாம்.
ஏய் சாப்பிட்ற சாப்பிட்டு போடா தம்பி, அது என்னடா அப்படி சொல்லுவார். இவர் வந்து ஐயான்னு தான் சொல்ல முடியும்.
அதே சமயம் வந்து சாட்டை முருகனும் வந்து கடுமையாக வந்து மு க ஸ்டாலின் கடும் பேசியிருக்காரு அப்படின்ற மாதிரி வாடா போடா கலைஞர்
என்னென்னமோ பேசியிருக்காங்க அப்படிலாம் கத்தியிருக்காருங்க. ஆனால் எவ்வளோ ஒரு அதெல்லாம் மறந்துட்டு ஒரு துக்கம் விசாரிக்க போய் எவ்வளோ நல்ல ஆள் மாதிரி, ஒழுக்கமான ஆள் மாதிரி உட்காந்து பேசிட்டு வந்தார்.
கலைஞர் கலைஞர் கூட ம் கலைஞர் கூட கடுமையாக விமர்சனம் பண்ணுறாரு
அவரும் வந்து நல்லா இருக்கியாப்பா, சாப்பிட்டீங்களா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் அதே மாதிரி அந்த கூட்டத்தை அந்த டிஸ்கஷனில் வந்து உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு.
இருந்திருக்காரு.
நல்ல மரியாதை நிமித்தமாக தான் பேசியிருக்காங்க, நாகரிகமாக விவாதிச்சிருக்காங்க.
அதான் நாகரிகம், இதுதான் நாகரிகம், நாகரிகம் இதுதான் நாகரிகம்.
மொத்த மொத்தத்தில் நல்ல இதாக பக்குவமான அரசியல் அப்படின்ற மாதிரி ஊடகங்கள்லாம் அவங்கள புகழ்ந்து ரெண்டு பேரும் தள்ளிக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து ntk ஒரு சைடில் இருந்தாலும் dmk ஏடிஎம்கே இருந்தாலும் இந்த தவெக தளபதியோட அந்த டிவிகே கட்சி வந்து கூட்டம் நடத்துறாங்க. அதாவது செயற்குழு கூட்டம், பொதுக்குழு கூட்டம், என்னமோ கூட்டம் நடத்துறாங்க, கொள்கை விளக்கு கூட்டம்.
கொள்கை விளக்கு கூட்டம் நடத்துகிறாங்க.
என்னது?
சேல சேலத்தில் நடத்துகிறாங்க. கிட்டத்தட்ட நூற்றி இருபது மாவட்டங்களாக பிரிச்சுட்டு கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தாறு கூட்டங்களாக நடத்துறதாகவும் சொல்கிறாங்க.
அதாவது தன்னுடைய கொள்கையை வந்து மக்களுக்கு விளக்குறது, அதாவது உறுப்பினர்களுக்கு விளக்குறது.
ஆமாம், இப்போ ஆமாம் ஆமாம் இப்போ என்ன இப்போ நிறைய பேர் பேசுகிறோம், என்னங்க பேசுகிறான், அரசியல் தெரியாமல் இருக்கான், என்ன தெரியாமல் பேசிகிட்டு இருக்கான், பாரு மரத்தில் ஏறுறான், எங்களுக்கு ஒரு எஜுகேஷனுக்கு ஒரு எஜுகேட் பண்ண மாட்டாங்களா, கட்சி தலைவர் என்ன பண்ணுறாரு?
கொள்கை என்னன்னு தெரியாது பேசணும். ஆ, அது ntk மரத்தில் ஏறினா இவரு எப்போ மரத்தில் ஏறினாரு?
ஆமாம், அப்படி அப்படி பிரச்சனை இருக்குல்ல. அப்போது ஏதோ ஊடகங்கள் கேள்விகள் கேட்கும், கொள்கை என்னன்னு கேட்கும்போது என்ன ஒன்றும் தெரியாது இருக்கும்ல.
ஆ, தா திராவிடம் தமிழ் தேசியம்னு கொள்கைன்னா என்னது இது?
அப்போ அங்கே இருக்கிற அப்படின்னு சொல்கிறான். அவங்க கட்சியில ஏதோ குறிப்பிட்ட பேருக்கு தான் தெரியும், இருந்தாலும் அது விளக்கணும்ல.
ம்,
அப்படி நம்ம ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தணும். ஏன்னா கட்சி ஒரு எண்ணிக்கை மக்கள் வந்து திரளுறதை விட கொள்கை ரொம்ப முக்கியம். கொள்கை இருந்தால் தான் கட்சி வந்து ஒரு ஐம்பது ஏன் இப்போ ஏன் திமுக வந்து ஐம்பது வருஷம் நீடிக்குதுன்னா அவங்களுக்கு கொள்கை ஸ்ட்ரா ஸ்ட்ராங்காக இருக்குது.
இந்த கொள்கையை வந்து பரப்பியிருக்கிறாங்க. கொள்கை. ஆமாம்,
அண்ணா அண்ணாவும் பெரியாரும் வந்து கலைஞரும் வந்து கட்டமைப்பை நல்ல நீண்டமாக எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ம்.
அப்படி கொள்கை இரு இருக்கணுன்றதுக்கு தான் எங்களுக்கு வந்து கொள்கை விளக்க கூட்டம். நம்ம கட்சியில் என்ன, யார் கொள்கை பண்ணுறோம், யார் தலைவர், யார் துணைத் தலைவர், யார் எதுக்காக அந்த தலைவர் பொறுப்பு இருக்குது, ஒரு உறுப்பினர் எப்படி இருக்குன்ற மாதிரி கொள்கை விளக்க கூட்டம் நடத்துகிறாங்க. அதில் சேலத்தில் நடத்துகிறாங்க. ஆரம்பம் ஒரு மூணு மண்டலம்லாம் பிரிச்சுட்டு அதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கூட்டங்களும் அறுநூத்தி எண்பத்தாறு பொதுக்கூட்டங்களுன்ற மாதிரி நடத்ததா
அந்த கூட்டத்தில் தளபதி அவர்கள் கலந்துக்கிறாரா?
சேலத்தில் வந்து தலை கலந்துக்கிறதா புஷியானந்தா கலந்துக்கிறதா அஃபிஷியலாக வெளியாக இருக்குது. விஜய் கலந்துப்பாரா இல்லையான்றது எங்களுக்கு தெரியல, இது எதிர்பார்ப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க.
இந்த இந்த நடந்த கூட்டத்தில் அந்த கொள்கை ஏதாவது ஒன்று உங்களுக்கு எதனா சொல்ல முடியுமா? என்ன கொள்கை அது?
இல்லை, அப்படியெல்லாம் எனக்கு தெரியல. அங்கே நடந்த செய்திகள்
டிவிகேக்கு கொள்கை இருக்குதுங்களா ஃபஸ்ட்டு?
அது விவாத பொருள் இல்லைங்க. நாங்கள் இருக்கு இருக்கு இல்லை இருக்கு கொள்கை அவங்க என்ன இருக்கு இருக்கு கொள்கை.
இல்லை அது இல்லை, எனக்கு தெரியல. அது இருந்தால் ஒரு கொள்கை சொல்லுங்கள். இருபத்தி ஏழு கொள்கை, இருபத்தி மூணு கொள்கை அன்றைக்கி சொல்லிட்டு இருந்தீங்க.
கொள்கைன்றது நீட் எதிர்ப்பு, மாநில சுயாட்சி, தன்னாட்சி, இந்த மாதிரியான கொள்கைகள்லாம் இருக்குது.
அதான்
திராவிடமும் தமிழ் தேசம் இரு கண்கள், இப்படி பல கொள்கைகளை வகுத்திருக்காரு. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கான ஒரு தனி இது, தொழிலாளர் சங்கத்துக்கு ஒரு கட்டமைப்பு, இந்த மாதிரி பல கொள்
இங்கே இஸ்லாமியர்கள்னு சொன்னோன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு இஸ்லாமிய கட்சி சார்ந்தவர் ஒருத்தர் வந்து எங்களை முப்பத்தி மூணு மாவட்டத்தில் இதுக்கப்புறம் வந்து டிவி கேக்கு தான் சப்போர்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தார்.
ம்
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அதுதான் நம்ம த தமிழகத்துக்கு சேலம் மண்டலம்னும் போது தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், ஒசூர், அப்புறம் நாமக்கல், இந்த மண்டலங்கள்லாம் வந்துடும். சேலம் மண்டலத்தில் நடத்தும் போது இயல்பாக இருக்க கொள்கை விளக்க கூட்டங்கள் இருக்காங்க. அதே மாதிரி ஆப் லான்ச் பண்ணுறதாகவும் சொல்லிட்டு இருந்தாங்க. அது லான்ச் பண்ண போகிறோம். கட்சி கட்டமைப்பை பலப்படுத்துறதுக்காக தான் விவாத பொருள் ஆயிட்டு.
நான் இப்போ ரீசெண்டாக ஒரு காணொலி பார்த்தேன். அதாவது ஒரு மிக்ஸ்டு எடிட்டிங். அது ஏன்னா வந்து ரஜினிகாந்த் நடிச்சுட்டு இருக்கார், கமலஹாசன் நடிச்சுட்டு இருக்கார், சூர்யா நடிச்சுட்டு இருக்கார், தனுஷ் நடிச்சுட்டு இருக்கார், விக்ரம் நடிச்சுட்டு இருக்கார். ஆனால் தலைவையும் தலையும் அஜித்துக்கு தலை அஜித்தும் வந்து ரேஸ் ஓட்டுன்னு இருக்கார். ஆனால் தளபதி வந்து மக்களுக்காக இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணார், போராட்டம் நடத்தினாருன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து அப்படி நெகிழ்கிற மாதிரி இருக்குது. அதை பார்த்தீங்களா? உங்களுக்கு எப்படி அதில் பார்க்கும்போது மக்கள் இருக்கிற மாதிரி இருக்கா தளபதி? அப்படி வந்து
இல்லை இல்லை பார்த்தேன். அது எல்லாரும் வந்து சொல்லிட்டாங்க, விஜய் அஜித் கூட கார் ரேஸில் போயிட்டு ஆக்சிடென்ட் ஆகிறது ஒரு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க பண்ணிட்டு இருந்தாங்க.
எல்லாத்தையும் விட்டு வந்திருக்காரு. நீங்கள் அவருக்காக அது கொள்கையை பரப்பணும்ல,
உண்மையிலே உண்மையிலே இது இப்போ முக்கியமான விஷயம் தான். விஜய் வந்து மக்களுக்காக நானூறு ஐநூறு கோடின்னு சொல்கிறாங்க, அதை விட்டுட்டு வந்திருக்காரு, டாப் லீடர்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் வரவேற்க வேண்டியதான். நம்ம மக்கள் நலனுக்காக தான் வந்திருக்கிறது. அவங்க கொள்கை, அவங்களோட கொள்கையிலேருந்தும் கட்சியிலேருந்தும் சொல்கிறாங்க. பொதுமக்களும் சிலர் வந்து சொல்கிறாங்க. பார்க்கலாம், அது மக்களுக்கு எப்படி செய்ய போகிறாரா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படி பிரதிபலிக்க போகுது, உண்மையிலே அவர் சொ பேச்சு ஒன்றா இருக்குது, செயல் ஒன்றா இருக்குது அப்படின்றத நான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அந்த கட்சிக்குள்ளே இப்போ நிறைய முரண்பாடுகள்லாம் ஏற்படுது, கட்சியிலேருந்து நிறைய பேர் வெளியெல்லாம் வந்துட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது அவர் எப்படி கட்சியில் வந்து இந்த திமுக அதிமுகவோட எப்படி ஃபைட் பண்ண போறாருன்றது தான் பொறுத்திருந்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் தான் பார்க்கணும்.
அதை பொறுத்து வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம். அதே டைமில் வந்து புது கட்சி தான் உறுப்பினர்கள் சேர்க்குதுன்னா, ஏற்கனவே DMK ன்ற ஒரு பெரிய கட்சி வந்து உறுப்பினர்கள் சேர்க்குது. அதுவும் வந்து என்ன எப்படி சேர்க்குதுன்னா, பேர் என்னப்பா? கோ கோவிந்தசாமி, ஓகே, ஃபோன் நம்பர் சொல்லு, ஆ ஓடிபி வரும் சொல்லுப்பா, எதுக்கு ஓடிபி? லோன் தரீங்களா?
ஆமாம், அது என்ன பிரச்சனைனா கண்டிப்பாக அது அது விமர்ச விமர்சனிக்கு விமர்சிக்க வேண்டிய ஒரு விஷயம், விவாதம் தான்.
எதுக்கு ஓடிபி வருது? உறுப்பினர் சேர்க்கைக்கு ஓடிபி என்ன சம்மந்தம் இருக்குது?
ஏன்னா ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு வீடு வீடாக போயிட்டு கட்சி உறுப்பினர்களை சேர்த்துறாங்க. முதல்ல கட்சி உறுப்பினர் சேர்த்துறதுனா எப்படி இருக்கும்? ஒரு அங்கே இருக்கிற கிளை செயலாளர், அந்த பகுதியில் இருக்கிற கிளை செயலாளர் வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து, அம்மா என்னம்மா உங்கள் பேர் என்னம்மா, நீங்கள் திமுகவில் தானே இருக்கீங்க, உங்கள் பேர் சொல்லுமா, எல்லாம் எழுதிக்கிட்டு உங்களுக்கு வந்து ஒரு கார்டை கொடுத்துட்டு போவோம், நம்மளும் ஒரு கார்டு வச்சுப்போம்.
பேர் இது,
இப்படி தான் அவங்க வந்து கட்சி விவகாரங்களை அந்த கிளை செயலாளர் வந்து மண்டல செயலாளர் கொடுப்போம், மண்டல செயலாளர் வந்து மாவட்ட பொறுப்பாளர் கொடுப்பாங்க, மாவட்ட பொறுப்பாளர் வந்து கட்சியில் முக்கியமான பொறுப்பு போகும், அது முதல்வரோடையும் போகும். நம்மக்கிட்ட இத்தனை உறுப்பினர் இருக்காங்க, அதிமுக இருக்கு நான் ஒன்றரை கோடி உறுப்பினர் வச்சுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்ன வரையும் அப்படி தான் சொல்கிறாங்க, ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் ஒன்றரை கோடி உறுப்பினர்கள்ன்ட்டு. ஆனால் ஓட்டு போடும்போது எப்படி மாறுதுன்றது அது வேற கணக்கு. ஒன்றரை கோடி உறுப்பினர்கள் எப்படி நிரந்தரமாக இருக்க போகிறதும் இல்லை. அது அவங்களோட அவங்க எப்படி இந்த ஐந்தாண்டு காலகட்டங்களில் எப்படி அரசியல் செய்ய போகிறாங்க அப்படின்ற மனநிலையை பொறுத்து தான் அது மாறப்போகுது. ஆனால் இவங்க ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு புதுசாக போய் சார் டிஜிட்டலாக மாறிட்டீங்க, டிஜிட்டலாக மட்டும் அப்படியே ஒரு டிஜிட்டல் எடுத்துக்காங்க. அது என்ன ஓடிபி கொடுத்து எடுத்துக்க, ஏன்னா ஓடிபி கொடுத்து நீங்கள் உங்களோட விவகாரங்களை எடுத்துக்கிறது. ஏன்னா ஆல்ரெடி இந்த ஓடிபி விவகாரங்களில் பல்வேறு டி
அதாவது ஆதார் மூலியமாக வர ஓடிபியா இல்லை மொபைல் எண் மூலியமாக வர ஓடிபி? ஆதாருக்கு லிங்க் ஆயிருக்கா? இல்லை என்ன ஆதார் லிங்க் இருக்கா?
ஆதார் லிங்க்கெல்லாம் கிடையாது. ஆனால் ஆனால் குற்ற ஆனால் மதுரைக்கு உயர்நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா ஆதார் மூலம் தான் வர மாதிரி குற்றச்சாட்டு சொல்லியிருக்காங்க.
நார்மலாக மொபைலுக்கு ஓடிபி வருது.
இது ஆதார் விவகாரங்கள்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும், அவங்க தனிப்பட்ட விவகாரங்கள்லாம் நீங்கள் தலையிடுற மாதிரி இருக்குது, கட்சி உறுப்பினர் உறுப்பினர் எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இதே திமுக தான் என்ன பண்ணிச்சுன்னா, பாஜக வந்து ஒரு மிஸ்கால் கொடுத்தா கட்சியில் உறுப்பினர் சேர்ந்துடலாம், அதை வந்து ட்ரோல் பண்ணாங்க, விமர்சனம் பண்ணாங்க. அப்போ நீங்கள் பண்ணுறது என்னவா இருக்குது?
மிஸ் கால் கொடுக்குறதுன்றது எவ்வளோ ஈஸியாக இருக்குது, அதை விட இது பெரிய இதுவாக இருக்குது.
ம் வேற ஓடிபி வந்து செய்கிறது தனிப்பட்ட விவகாரங்கள்.
ஓடிபி வந்து
ஏன்னா அந்த டிஜிட்டல் மோசடின்னு இன்னைக்கு நம்ம இந்தியா முழுவதும் பெரும் மோசடியாக இருக்குது. சாதாரண
இன்னொன்று நம்ம யோசிக்கணும், மிஸ் கால் கொடுத்தாலே நீ உறுப்பினர் ஆகிடுவேன்னா அப்போ நீ எந்த அளவுக்கு உன் டீட்டெயில் அங்கே இருக்கும்.
இருக்கு. ஆமாம், கண்டிப்பாக.
உன் ஃபோன் நம்பர் போனோன்னுமே வந்து எப்பா இவர் வந்துட்டாருப்பா, ஃபோன் பண்ணுறாரு, இவர் டீட்டெயிலாம் இது, ஆதார் இது, இவர் உறுப்பினர் அப்படின்னா ஆல்ரெடி எல்லா டீட்டெயிலும் இருக்குது.
ம் ஆமாம்.
அந்த மாதிரி தான் கிட்டத்தட்ட இதுவும்.
அப்படி அப்படி தனிநபர் சுய விவரங்களை வந்து திருடுற மாதிரி ஆகிடும், மக்களுக்கு வந்து ஒரு ஒரு சுதந்திரம் இருக்காது அப்படின்ற மாதிரி மதுரை உயர்நீதிமன்றம் கடுமை விமர்சனம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் என்னதான் திராவிடம் அது இதுன்னு பேசினாலும் நீங்களும் தனிநபர் சுதந்திரத்தை பார்க்கணும். அதே சமயம் உறுப்பினர்னா நீங்கள் டிஜிட்டலாக கூட பின் பண்ணி கொடுத்துடுங்க, அதை விட்டு நீங்கள் ஏன் ஓடிபி வாங்கணும் அப்படின்ற கேள்வி உயர்நீதிமன்றம் கடுமையாக தாக்கியிருக்காங்க. அதுக்கு உண்மையிலே அதை பின்வாங்கிடுறோம், இதை எடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி அவங்க செலுத்திருக்காங்க. பல்வேறு அரசியல் சார்ந்த தகவலை பகிர்ந்துக்கிட்டோம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.